போகியில் பழையன கழியட்டும், தையில் புதியன அடையட்டும். போகியில் பழையன கழியட்டும், தையில் புதியன அடையட்டும். வன்மமெனும் எதிர்மறை நீங்கட்டும், நேசமெனும் நேர்மறை ஓங்கட்டும். வன்மமெனும் எதிர்மறை நீங்கட்டும், நேசமெனும் நேர்மறை ஓங்கட்டும். முற்றம் நிறைத்து கோலமிட்டு மண் பிரசவித்த புதுப்பானை மலர் முடித்து மஞ்சள் கட்டி அலங்கரித்து கோமாதா பாலிட்டு உழவர் உழைப்பால் மலர்ந்த அரிசியிட்டு நெய்யிட்டு பொங்கலிட்டு பொங்கும் பானையில் மகிழ்ந்திட்டு பொங்கலோ பொங்கலென குலவையிட்டு இலையிட்டு கதிரவனுக்கு படையலிட்டு உறவினர் அழைத்து பந்தியிட்டு தித்திக்கும் பொங்கல் படைத்து கரும்பு உடைத்து தோல் உரித்து தேன் சிந்த இனிப்பு ருசித்து கன்னல் சக்கை குவியல் சேர்த்து எறும்பு ருசிக்க வழிவகுத்து ஊரு கூடி விளையாடி மகிழ்ந்து கண்கட்டி பானை உடைத்து தமிழன் வீர விளையாட்டாம் மஞ்சு விரட்டு கண்டு களித்து முகனையில் பொங்கும் மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டாடும் திருநாளாம் தைத்திருநாள். தமிழர்கள் போற்றும் பெருநாள், தைமகளை பாராட்டும் நன்னாள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.